பூசி விடுவார்கள். அனைவரும் ஆத்மாத்மமாக காசி விஸ்வநாதரின் பரிபூர்ண பூஜையில் பங்கு பெற்ற சந்தனத்தை அனைவரும் பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆட்சிமார்களும் பெற்றுக்கொள்ளுங்கள். அண்ணா இங்க வாங்க, இங்க வாங்கி பிரசாதத்தை வாங்க, கலந்து வாங்க. ஆமாங்க,
ஒரு சின்ன ஆசீர்வாதம்.
ஐயா மைக் ஆச்சி பாங்க, ஆச்சி பாங்க.
ஓம் நமஸ்தே ருத்ரமன்யபஹுதோதைகவே நமः.
ஆச்சு முடிஞ்சுங்க. நான் பூசிக்கணும் உட்கார. அப்படி பின்னால் கை வைக்கக்கூடாது. அப்படி
சிவாண்ணா தாதாவுடைய மகன் பேர் என்ன? விஷால். விஷால் மைக் மைக். பாஸ்கர் சுவாமிகள் எல்லாருக்கும் பூசி விடணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க இது பண்ணுங்க. இன்னொரு 40 பேர் இருக்காங்க. ஆசீர்வாதம் பண்ணி வாங்கிக்கங்க.
Thank you.
ஐயா மந்திரம் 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 மந்திரம்.
நமஸ்தே ருத்ரமன்யபௌதோதைகவே நமः. பாஹுभ्यां முததே நமः. जाते रुद्रशिवा तनूरघोरा पापकासिनी दयानतन्वा तन्तमया गिरिसन्ताभिचाकसीः जामे गिरिसन्तास्ते बिभर्गस्तवे शिवाङ्गिरित्रता कुरुमायुगुंसीः पुरुखं जगत्ता शिवेन वचसा त्वा गिरिसाक्षा वदामसि यथानः। सर्वं जगदस्मग्गो सुमना असत्ता अद्यवोचदधिवक्ता प्रथमो दैव्योऽभिगता अहिश्च सर्वाञ्जम्भयन् सर्वाश्च जातु धान्यो धराचीः परासुव असौ जस्ताम्रो अरुणौ तव बृहो सुमङ्गलः ये चैनको रुद्रा अभिदोत्कृताः सहस्रसो वैखागुहे दयीमहे। असौ यो वसर्पति नीलग्रीवो विलोहितः
எத்தனை மாலை?
ஏய் இரியா, தண்ணி ஊற்று.
அனைவரும் அன்போடு அமருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதாவது விஸ்வநாதருக்கு சாத்தப்பட்ட மாலை, துளசி மாலை ஒரு 10 15 இருக்கு.
வில்வா வில்வா வில்வா
இல்ல இல்ல, அதாவது இது வந்து இந்த திருநூற்று பச்சை மாலை, அதனால ஒரு 10 15 இருக்கு.
தேவனா இருக்கு.
அண்ணா ஒரு ஒருத்தரா வந்து போட்டுக்கோங்க, இருக்கிறவங்க போட்டுக்கோங்க ப்ளீஸ்.
ஆச்சு, வாங்கிக்கோங்க. போங்க, பூசிங்க.
பாஸ்கர் சுவாமிகள் உங்களுக்கு
பூசிட்டீங்களா?
சின்ன சின்ன.
பழம்
அண்ணாமலை வாங்க, அப்படி வாங்க, முன்னாடி வாங்க. நாங்கெல்லாம் எப்போ இங்கே தானே இருக்கோம்.
போங்க, பழனி.
நாங்க என்ன வருஷத்துல பாதி நாள் இங்கே தானே இருக்கோம். யாரும் சந்தனம் பூசிக்கணும்னு நினைக்கிறவங்க வாங்க, அபிஷேக சந்தனம் வேகமா வாங்க, துளி குதிச்சு வாங்க, டைம் ஆகுது. Please come, please come. அதெல்லாம் பண்ணிடுவோம்.
இந்த வர வர மேனேஜர்
வாங்க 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 வாங்க. சுப்பண்ண ஜல்தி ஜல்தி ஆவோ, ஜல்தி ஆவோ தாதா, ஜல்தி ஆவோ, ஜல்தி ஆவோ அண்ணா வாங்க, ஜல்தி ஆவோ பையா, ஜல்தி ஆவோ வாங்கண்ணா.
ஆடிட்டர் வா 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 சேகர் அது மட்டும்தான்.
வேற யாரும் வந்திருக்க விருந்தினர்கள், இந்த நிகழ்வுக்காக வந்திருக்கவங்க பிரசாதம் வாங்கிக்கலாம், வாங்கிக்கோங்க. ஏன்னா விஸ்வநாதருக்கு அபிஷேகம் பண்ண சந்தனம் பண்ணிட்டீங்களா? பண்ணிட்டீங்களா? வச்சுக்கோங்க. வரேன். இவாளுக்கு இவாளுக்கு பூசுங்க, அவளுக்கு பூசுங்க.
அண்ணே அண்ணே அண்ணாமலை அண்ணாமலை, அது ஒண்ணு இது ஒண்ணு, அவங்க கொடுத்தது.
இல்ல அது கொடுங்க, அப்ப இருக்கு கொடுங்க. அண்ணா பொதுக்குழு செயற்குழு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு
அண்ணே அண்ணே
ரெண்டா வேணாலும் கட் பண்ணிக்கமா, சின்ன சின்னமா போடுங்க. ரெண்டா வேணாலும் கட் பண்ணிக்க முடியுமா பாருங்க. சரி அது சொல்லுங்க. கண்ணன் வாங்கண்ணா,
அண்ணே
கட் பண்ணிக்கங்க. ஒரு கத்திரிக்கோல் கொடுமா, கத்திரிக்கோல் இருக்கா? எல்லாருக்கும் போடுங்க. அண்ணா கண்ணன் அண்ணா வாங்க, ப்ளீஸ் கம். கட் பண்ணிக்கங்க, கட் பண்ணிக்கங்க, எல்லாரும் ஷேர் பண்ணிக்கங்க.
போங்க, நெல்லை
வாங்க, இவாளுக்கு கட் பண்ணி கொடுங்க, ரெண்டு ரெண்டா கொடுங்க. ராமநாதனுக்கு. வர வர வர, இருக்கு இருக்கு இருக்கு.
போங்க போங்க
வாங்க போங்க.
போங்க.
டாக்டர், அமெரிக்க டாக்டர் அண்ணனுக்கு வாங்க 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 வாங்க. நல்ல பண்ண மணி என்ன, மணி என்ன எங்க இருக்கிய? கிட்ட போடுங்க போடுங்க, இவாளுக்கெல்லாம் போடுங்க. அண்ணா செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் யார் இருந்தாலும் தயவு செய்து வாங்க வாங்க. சாத பண்ண சின்ன சின்னமா போடுங்க இவாளுக்கு, சின்ன சின்னமா. இருக்கு இருக்கு சந்தனம் இருக்கு, இருங்க போதும் அண்ணா, அவங்களுக்கு சுவாமி, அவளுக்கு.
சாமி இங்கே இங்கே போடுங்க சாமி. இந்த பையன்
சுவாமி, இவாளுக்கு இவாளுக்கு.
பாஸ்கர் சாமி.
வேற யாருக்கும் மாலை போடணும்னா தயவு செய்து வாங்கடா. 2 3 இருக்கு, அதுல இருந்து எடுத்துக்காச்சு, கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துங்க. அண்ணா செல்ல பண்ண வாங்க, இங்க வாங்க அண்ணா, வாங்க வாங்க. செல்ல பண்ண ஒண்ணு இருக்கு, வாங்க வாங்க. செல்ல
ஆனால் வேறு போடுங்க, எல்லாருக்கும் போடுங்க.
போட்டாச்சா? வேற யாருக்கு போடணும்?
இந்த பையன் அண்ணே அண்ணே
இருங்க இருங்க சாமி, இருங்க இருங்க. ஒரு மாலை இருக்கா?
நிறைவு நிறைவு.
சரி, நிறைவு ப்ளீஸ்.